சந்திரன் கெட்டது பெண்ணாலே, சந்திரன் கெட்டது பெண்ணாலே, பவுன் சக்திராஜ கெட்டு நாசமா போய் நின்னது யாராலே எதனாலே? ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளா கேளு கேளு தம்பி, ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளா கேளு கேளு தம்பி. நான் இருந்தேன் தேருக்குள்ளே, விழுந்தேன் தேருக்குள்ளே, நான் இருந்தேன் தேருக்குள்ளே, விழுந்தேன் தேருக்குள்ளே. ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளே கேளு கேளு தம்பி.
நல்ல விளம்பரம்டா, அருமையான விளம்பரம். நீ இல்லைன்னா தூக்கு போட்டுக்கிட்டு செத்துட்டு போனா நான்
அம்மா நேரம் இந்த மேடையில வந்து நிப்பியாடா?
சரி இருக்கட்டும். சற்று முன்பதாக நம்ம இடத்தில் ஒரு தேவகானம் கெட்டது. யார் என்று பார்ப்போம். சுத்தி பார்க்கின்றேன் சுடலை. என்ன தூக்கு மேடைக்கா கொண்டு வராங்க எங்களை?
ஏன் அது ஊரா நல்லா தானே இருக்கு, எதை பிடிச்சி தேடிட்டு கிடக்குறாரு? ஏண்டா கண்ணா, என்னத்தையோ வந்ததுல இருந்து தேடிக்கிட்டே இருக்கிறாரு. ஒருவேளை அவரா இருக்குமோ?
ஒருவேளை இவரா இருக்குமோ?
எவரு?
அவர்தான்.
சரி, யாரா இருந்தா என்ன? சாமி,
வாங்க வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா நீங்க?
நான் எப்ப வந்தேன்?
இல்ல வந்த உடனே வந்து கூப்பிட வேண்டியதானே, இப்படி தன்னால் நின்னு பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல, நீங்க எதையோ தேடிக்கிட்டு மாதிரி தெரிஞ்சிச்சு.
இல்ல நீங்க எப்படி கேட்கலாம்? இல்ல இல்ல, நீங்க வந்தது உங்க இடம், உங்க இடத்துக்கு நான் வந்திருக்கேன்.
இந்த இடத்துக்கு வந்தீங்க, ஆனா வந்தவங்க எதையோ தொலைஞ்சு புடி தேடுற மாதிரியே தெரிஞ்சிச்சு.
யாரு எவரு எந்த விவரத்துக்கு வந்திருக்கீங்க, யாரால வந்திருக்கீங்க, விவரத்தை கேட்கணும். இல்ல நான் உங்கள்ட்ட கேட்கணும், நீங்க எதுக்கு வந்தீங்க?
ஒருவேளை நீங்க எதையும் கீழே போட்டுட்டே ஓடுறீங்க.
இல்ல நீங்க என்கிட்ட கேட்கணும், நான் யாரு எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு.
நீங்க என்னன்னு எனக்கு சொன்னா நான் ஏதாவது உதவி செய்யலாம்.
நீங்க பேசுறப்ப நீங்க பேசினா தானே நாங்க பேச.
அதுக்காக போட்டது நீங்க தானே.
சாதாரண இடமா வேலிமலை சாலுங்கிறதுனால அதை முனிவருடைய பிள்ளைகள் போல இருக்குது.
அதனால எங்க இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க.
வந்தவங்க நீங்க பேசணும், நீங்க பேசாம நாங்க பேசணும், நாங்க பேசாம நீங்க பேச முடியாது.
வந்தவங்களை வாங்கன்னு நாங்க மரியாதையா சொல்லல.
நீங்க பேச வார்த்தை பதில் சொல்ல வேணாம்.
வந்தவங்க நீங்க யாரும் சொன்னா எனக்கு தெரியும்.
ஐயா நீங்க யாரு எதுக்கு வந்திருக்கீங்க?
நீங்க வாட்டுக்கு வந்த தெரியும் எனக்கு என்ன தெரியும்?
ஐயா நீங்க கேட்டா
முதல்ல வந்தவங்க நீ யாருன்னு சொல்லியா? உன்னை சொல்ல அவசியம் எனக்கு தெரியும். நான் வந்ததா நீ
வந்தது நானு, என்னை பத்தி கேட்கணும், இல்ல உங்களை பத்தியாவது சொல்லணும், இல்ல அதையும் சொல்லலைன்னா எதுக்கியா வந்தேன்னு என்னைய கேட்கணும், யாரியா நீனாவது கேட்கணும், இல்ல பேரையாவது கேட்கணும், இல்ல ஓன் பேரையாவது சொல்லணும், நீ எதுக்கு வந்தங்கிறத சொல்லணும், என்ன வேலை பாக்குறீங்கன்னாவது சொல்லணும், உங்க அப்பா அம்மா யாருன்னா சொல்லணும், இல்ல எதுக்கு தான் வந்திருக்கீங்க, இல்ல இதையாவது கேட்க வேண்டியதையா? வாய் இருக்குல்ல, பேசலாம்ல, சோறு தானே திங்கிற, அந்த வேலை தானே திங்கிறியா, நீ பேசியா கேளு, என்ன யாரு
சரி,
ஒண்ணு நீ பேசு, இல்லைன்னா என்னைய பேசணும்.
ஒண்ணு நான் ஏதாவது பேச இல்ல, நீங்க கூட கூட பேசுறீங்க.
நீ பேசல
ஒண்ணு என்ன பேச விடுங்க, இல்ல நீங்க ஏதாவது பேசுங்க.
நான் பேசல நீங்க கூட நான் பேசல நீங்க, நான் பேசலாம் நீங்க பேசுறீங்க கூட.
அப்ப நான் பேசல, ஏன் நீ கூட கூட பேசுற? அப்ப நானா கூட கூட பேசுறேன். அப்ப நான் பேச நீங்க பேசலாமா?
இப்பதான் மனுஷன்.
ஒண்ணு என்ன பேச விட்டு நீங்க பேசுங்க, இல்ல நீங்க பேசுறதுக்கு அப்புறம் நான் பேசுறேன்.
சரி நீங்க பேசுங்க, இப்பதான் மனுஷன் மாதிரியே தெரியுது உங்களுக்கு.
இப்பதான் நீங்கள் மனித மாதிரி பேசுறீங்க. யார் நீங்க?
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
இல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
உங்களை பத்தி நீங்க சொல்லிட்டா என்ன பத்தி நான் யாரு,
உங்களை பத்தி நீங்க யாருன்னு சொன்னா என்னை பத்தி நான் சொல்லிக்குவேன்.
என்ன யாரு கேட்கலான்னு இருக்கீங்க?
ஆமா
சாதாரணப்பட்ட இடமா யாது? சிறப்பான இடம் ஐயா.
ஆமா
வேலிமலை சாரல் முனிவர் வந்து வேலி நடத்தியனாலவே இந்த இடத்துக்கு பெரிய வேலிமலை சாரல் அப்படின்னு காரணம் வந்தது.
ஆமா சரி, முடியாது முடியாது.
சாதாரணப்பட்டவர்கள் வர முடியுமா ஐயா? ஏன்னா முனிவர்கள் வந்து யாரோ முனிவருடைய பிள்ளைகள் தான் இருக்க வேண்டும்.
ஆமா சரி.
அதனாலதான் இடத்துக்கு தகுந்தாற் போல் நீங்க இடத்துக்கு தகுந்தவர் நீங்க வந்திருக்கீங்க, அந்த இடத்துக்கு தகுந்தாற்போல் நான் வந்திருக்கேன்.
ஆஹா, நான் அதெல்லாம் கேட்கல, நீங்க யாருன்னு தான் கேட்டேன். அதை மட்டும் சொல்லுங்க சொல்லுங்க.
இடத்துக்கு பெருமையை கொடுத்துட்டு சொல்ல வேணும், அதனால கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு சொல்ல வேண்டும்.
அது சரி, அது சரி.
சோஸ்திர பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தராபா, நடன பிரியா ருத்ரா, போஜன பிரியா குண்டதுரா.
நான் அது கேட்கல, நீங்க யாருன்னு கேட்டேன். அதை மட்டும்.
சோஸ்திர பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தராம, நடன பிரியா ருத்ரா, போஜன.
நான் கேட்கல, உங்களுக்கு புரியுது?
யாருன்னு கேக்குறீங்க?
நான் கேட்டது அதெல்லாம் ஒண்ணு கேட்கல.
சோஸ்திர பிரியா சூர்யா, அபிஷேக
சோத்தல பிரியா, அபிச்சாரி ஒளியா, பழச்சாரி ஒளியா, நான் கேட்டது நீங்க யாருன்னு கேட்டேன்.
அபிஷேக அபிஷேக பிரியா,
அதை மட்டும் சொல்லுங்க.
அதுதான் சொல்றேன், அது பேர் அபிஷேக பிரியாங்க. நீங்க தவறா சொல்லக்கூடாது.
அதைத்தான் கேட்டேன். இல்ல நீங்க சொல்லுங்க.
சோஸ்திர பிரியா சூர்யா,
நான் என்ன கேட்கிறேன் உனக்கு புரியுதா இல்லையா? நான் கேட்டது நீ யாருன்னு கேட்கிறேன். அதை மட்டும் சொல்லியா? சோற்றுல உப்பு போட்டுக்கிறியா? அவிச்சாரி ஓடியா பழையாரி ஓடியா?
இல்லப்பா, அபிஷேக பிரியா ஸ்தோத்திர பிரியா
அதெல்லாம் சொல்ல வேணாம். நீங்க யாரு மட்டும் சொல்லுங்க.
ஒவ்வொருத்தருக்கு ஒரு சிறப்பு உண்டு.
ஒரு செருப்புன்னு சொல்ல வேணாம். கேட்டா கேட்டதுக்கு மட்டும் சொல்லியா?
அது பேர் செருப்பு இல்ல, சிறப்புன்னு அர்த்தம்.
அதைத்தான் சொல்றேன். பேர் என்ன?
நாரதர். நாரதர்.
அதை சொல்ல வேண்டியானே. அப்புறம் என்னமோ வந்தவன திறந்த வாங்கி கூட பேசிக்கிட்டீங்க.
ஒவ்வொருத்தருக்கு பெருமை கொடுக்கலாம்.
நாரதா நீங்க?
ஆமா.
எங்க இருந்து வாரிய?
மேலூர்ல இருந்து வர்றேன்.
மேலூர் எங்க இருக்கு?
பூலோகம், பொருளோகம், மகாலோகம், தபலோகம், சத்தியலோகம், சுபலோகம், தனலோகம், அதல, விதல, சுதல, தராதல, ரஜதல, மகாதல, பாதாளம்.
இல்லையா வாரி இப்ப தானே இப்படி பேச வேணாம். மறுபடிக்கும் ஏன் இப்படி பேசுறீங்க? நான் கேட்டது பூலோகம் எங்க இருக்கு? நான் அங்கே இருக்குன்னா முடிஞ்சு போச்சு.
இந்த மேலூர்ல இருந்து வரேன்னா விடணும். அப்ப மேலூர் எங்க இருக்குன்னா அப்ப நான் அங்க இருக்குன்னு சொல்ல வேண்டிய
வந்த மனுஷன் வந்த இடம் தெரியணும்ல.
நீங்க எங்க இருந்து வந்தீங்கன்னா?
நான் காரைக்குடி இருந்து வரேன்.
காரைக்குடி எங்க இருக்கு?
காரைக்குடி தேவோட்ட பக்கத்துல.
தேவோட்டை எங்க இருக்கு சொல்றீங்கல்ல?
ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல வேணாம்.
அது மாதிரிதான் நான் எங்க இருக்கிறேன்?
நீங்க நாரதன் சொன்னீங்க, நான் ஒத்துக்கிட்டேன். எங்க இருந்து வாரிய, மேலோட்டத்துல இருந்து வாரிய நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை மட்டும் சொல்லுங்க. சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன், சாப்பிடலைன்னா சாப்பிடல. சாப்பிட்டேன்னு கேட்டா எதை வாங்கினேன், போட்டுக்கிட்டு உழுகேன், தண்ணி பாய்ச்சினேன், போட்டுக்கிட்டு அடுத்த சொல்லுவேன், கடுப்பாய் போயிடுவேன். என்னை பற்றி உங்களுக்கு சரியா தெரியாது தெரியுமா? எனக்கு கோபம் வராது. வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்தா என்ன பண்ணுவேன்?
வராது. வராதுன்னா அதான் வராதுங்கிறல்ல.
அதே வந்தா என்ன பண்ணுவேன்?
வராதுன்னா விட்டு தொலையா போறான். பேரு நாரதர், மேலோட்டத்துல இருந்து வாரிய.
ஆமா.
அப்பா யாரு?
விதை விதைச்சேன், தண்ணி பாய்ச்சினேன், அறுத்தேன், அவிச்சேன், சமைச்சேன், சாப்பிட்டேன்.
என்னது?
நீங்க சொல்ல சொன்னதை சொல்றேன்.
ஐயா, அத சொல்லலையா? பேசுறாதான் கேட்டா கேட்டதுக்கு மட்டும் பதில். பேரு கேட்டேன் நாரதன் சொன்னியா, எங்க இருந்து வரேன், மேல ஊத்துறது வரேன். அந்த மாதிரி உங்க அப்பா யாருன்னு கேட்டேன்.
கேட்டது மட்டும் பதில். நீங்க சொல்ல சொல்றதை நாங்க சொல்ல முடியும்.
அதை சொல்லல. நான் என்ன கேட்கிறேனோ அதுக்கு மட்டும் எதிர்ப்பதமா சொன்னா போதும். உங்க அப்பா யாரு?
எதிர்ப்பதமா சொன்னா மட்டும் போதும்.
என்னது?
நீங்க சொன்ன சொல்றதை நான் சொல்றேன்.
ஐயா, அதை சொல்லலையா? இப்ப பேர் என்னன்னு கேட்டவொடனே என்ன சொன்னீங்க? நாரதன் சொன்னீங்க.
ஆமா ஆமா,
எங்க இருந்து வரேன்னு சொன்னே என்ன சொன்னீங்க? மேல இருந்து வரேன்னு சொன்னீங்க.
அது மாதிரியா?
அந்த மாதிரி உங்க அப்பா யாரு?
அவர் பிரம்மா.
பிரம்மா. யாரு?
பிரம்மா பிரம்மா.
பிரம்மாவா?
ஆமா, பிரம்மதேவன் எங்க அப்பா.
பிரம்மா மயனையா நீ?
அப்படி சொல்றீங்க? தெரிஞ்சது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நல்ல மனுஷனுக்கு புள்ள வந்து கொடுத்தியா? லூசு மாதிரி சும்மா வாயாங்கிட்டு நான் வந்தவனே தெரிஞ்சாதான் நமக்கு தெரிஞ்ச ஆளா தான் இருக்க முடியும்.
எங்க அப்பாவை தெரியுமா? என்னங்க தெரியும்?
ஏன்னா எங்க இடத்துக்கு சாதாரணப்பட்ட வர முடியாது.
நான் அதனாலதான் வேலி வழிச்சாருன்னு சொன்னேன்.
பிரம்மா மயங்க நீங்க வந்தவன சொன்னாங்க.
முனிவர்கள் வர முடியாத இடம் சொன்னேன்.
சத்தியமா நான் தெரியாம பேச முடியாது. உங்க அப்பா யாரு எவ்வளவு உண்மையில சொல்றேன்.
உண்மையா உண்மையாவே தெரியுமா?
உங்க அப்பா நல்ல மனுஷன் தெரியும்.
என்னையா
நேற்று கூட என் வீட்டுக்கு வந்தாரு, நான் ஒரு வீட்டுக்கு வந்தேன். தள்ளி போ, எங்க கீழே ஓடணும்னா என்ன குறாலைய முடிச்சுக்கிட்டா
தெரியும் சொன்னேன். இடுப்பை கட்டி பிடிச்சீங்க.
தள்ளி போ முதல்ல. அங்கிட்டு உன் உள்ள சொந்தக்காரனா அப்படித்தான் முடிச்சு அமுக்குவாங்க.
நான் இடுப்பை கட்டி பிடிக்கும்
நீ இடுப்ப பிடிக்கல, இதை பிடிச்சிக்கிட்டு அமுக்குற.
தெரியும்னா இப்ப சாதாரணப்பட்டவங்க இல்ல. நீங்க எங்களோட சேர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம்.
சேர்ந்துச்சுன்னா இது உன் ஊர்ல சொந்தக்காரனை எப்படி கட்டி இது இப்படி இப்படி பிடிப்பாங்களா? இதை பிடிச்சிட்டு அமுக்குவாங்க.
இப்படி பிடிக்கிறது
தள்ளி போ. உங்க அப்பா சத்தியமா தள்ளி
இல்ல. எங்க அப்பா தெரியும்.
யாரு உங்க அப்பா தெரியும், இப்ப தெரியாது.
எங்க அப்பாவை தெரியுங்கிற, இப்ப தெரியாதுங்கிற.
எனக்கு உசுறு வேணும் இல்லையா?
உயிர் வேணுங்கிறக்கா தெரியாதுன்னு சொல்லிடலாமா?
தெரியும் சொன்னா தான் கொலாலே பிடிச்சிட்டு அமுக்குவீங்க.
இல்ல, நான் அதெல்லாம் பிடிக்க சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் இருக்கு.
உனக்கு சந்தோஷம் ஏன் உசிறு மேல பார்த்துட்டேன்.
இல்ல ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப பக்கத்துல வந்தீங்க நீங்க, ரொம்ப நெருங்கிட்டீங்க நீங்க.
சரி சரி, தள்ளி தள்ளி,
நானே சொந்தக்காரன்
உங்க அப்பாவை சத்தியமா எனக்கு தெரியாது.
முதல்ல தெரியும் சொன்னீங்க, அறிவிட்டும் இப்ப தெரியாது சொல்லிடுறீங்க.
முதல்ல தெரியும், இப்ப தெரியாது.
யார் தெரியுமா எங்க அப்பா?
யாரு?
தேவலோக பிரம்மா, உலகத்துல ஜீவராசியை படைக்கின்றாரே அவர்தான் எங்க அப்பா.
தேவலோகத்துக்கு பிரம்மாவா?
ஆமா.
மேல விட்டு பிரம்மா மேல நீங்க?
நீங்க என்ன நினைச்சீங்க?
சரி, கோச்சுக்கு அதிகம் மன்னிச்சு.
என்ன கோச்சுக்காங்க நீங்க?
இல்ல தெரியாம பேசிவிட்டு.
தெரியும் சொன்னீங்களே முதல்ல.
இல்ல நான் அந்த அல்வா கடை வச்சிருக்கானே அந்த ஆள் மைனா
மனுஷனார நீ மனித ஜென்மமாடா?
மேல விட்டு பிரம்மா மைனா நீங்க?
உலகத்துல ஜீவராசியை படைக்கக்கூடிய நான்கு வகையோடு 70 தொட்டு 84 ஜீவராசி.
அசிங்க அசிங்க பேசாதீங்க. நான் ஏதாவது அசிங்கம் பேசுறேன்னா யாரு துணியா மரியாதை கொடுத்துட்டேன். அப்பா யாருன்னு கேட்டா தெரியாம தான் சொல்லி அதுக்கு என்ன நோனி கிணின்னு போய் கேட்கிறேன்.
நான்கு வகை யோனின்னு சொல்றாங்க.
யார நோனின்னு கேட்கிறேன்? மரியாதை போய் சொல்லிவிட்டேன். ஒத்தைக்கு ஒத்த நிப்பமா நோனி கிணி.
நான்கு வகை, நான்கு வகை யோனி, நான்கு வகை யோனி,
யார போய் எங்க அப்பா என்ன நோனி கேட்கிறேன்? போய் நோனி. அதான் நாலு வகை நோனி,
நான்கு வகை படைப்புடா. நான்கு வகை படைப்புக்கு சொந்தக்காரன் எங்க அப்பா.
நாலு வகை படம் வச்சிருக்கேன்.
படி சராய்சும் அண்டசும் சுவேதசும் பிசும்.
அதுல ரெண்டை விட்டுட்டியே, புளி ரசம் மிளகு ரசம் பருப்பு
என்னது இது படைப்பு தொழிலுக்கு முக்கிய காரணமே இதான்டா, கருத்தே தானடா.
அதானே மேல ஓட்டுல படைக்கிற ஒரு பையன்.
படிக்கிறேன்.
உலகத்துல உள்ள 84 லட்சம் ஜீவராசியை படைக்கிற பையன் நீங்க. அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் சாமி.
ஆமாப்பா,
ஏன்னா நாரதரை பார்க்கறது பெரிய விஷயம். அதுவும் எங்க இருந்து வந்திருக்கிறா எவ்வளவு பெரிய விஷயம். உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளையும் படைச்சது உங்க அப்பா, அவருடைய புதல்வன் நீங்க.
ஆமா ஆமா.
ஏதாவது படைச்சாருன்னு உங்க அப்பா படைச்சாருன்னு ஒரு ரெண்டு வரியில சொல்லுங்க, நான் கேட்டுட்டு போயிடுறேன்.
நிறைய விஷயங்கள் இருக்கு.
இல்ல சாமி, உங்க அப்பா படைச்சது என்னன்னு எனக்கு தெரியும்ல. இப்ப நீங்க நாரதன் சொல்லிட்டீங்க, உங்க அப்பா என்ன பண்ணிருக்காரு?
எங்க அப்பா உலகத்தில் உள்ள ஜீவராசிகளை படைக்கணும்.
படைக்கிறாரு.
ஆமா, அது சொன்னா சொல்லணும்னா ஒரு ரெண்டு வரியில சொல்ற மாதிரி வரும்.
எதை படைச்சாரு? சும்மா ஒரு ரெண்டு வரியில சொல்லுங்க, மத்த பேசிக்கிடுவோம்.
இப்ப நீ நான்கு வகை யோனின்னு சொன்னே, அதான் சராயுஷம் அண்டசம் சுபேதசம் உற்பிசம்.
ஆமா சரி.
இதுதான் நான்கு வகை படைப்பு என்பது.
அதான் என்ன?
சராயுஷம் என்ன? கர்ப்பப்பை மூலம் உற்பத்தியாக மனிதன் விலங்கு.
சரி.
அண்டசம் என்றால் என்ன?
என்ன?
முட்டை இருந்து போய் பரவணங்கள்.
சரி.
சுவேதசம் என்றால் என்ன?
என்ன?
அடுக்கிருந்து போய் பெண்கொசு.
சரி.
உற்பிசம் என்றால் என்ன?
என்ன?
மண்ணிலிருந்து போய் தாவரங்கள். சரணம் அடிக்கிறத அச்சரண நடை இல்லாமல் என்பது தொகுப்பில் தேவர், மக்கள், விலங்கு, பறவை, நிலத்தில் உருவன, நீர் வாழ்வன, தாவரம் என்று சொல்லக்கூடிய எழுவகை தோட்டத்தில் தேவ, யட்ச, சித்த, சாத்திய, கிண்ணறர், கிம்புருடர், வித்யாதர், ராட்சத, புதப்புற, பைசாச, சாக்னி, தான சொல்ற தேவர் 16 லட்சம், பிரம்ம, சத்திரிய, வைசியர், சூத்திரர், மனு 9 லட்சம், ஓ இடப, அசுப, காத்த, சிங்க, சாஸ்திர, சுவான, மாஸ்டர், பார்க்கிற விலங்கு 10 லட்சம், பண்டகாதி முதலான நிலத்தில் ஊர்வன 10 லட்சம், மகாத்திமிகள் குருமார்கள் நீர் வாழ்வன 10 லட்சம், கற்பக மாந்தார பாரதிய கதறி நாரிகள தாலி லட்சம் லட்சமும், மகாபெரு சித்திரோட தத்துவ பர்வதங்கள் 18 லட்சம்.
அதான் அருமை அருமை. சரி. அதான் சரி. ஓ அட
இந்த 84 சிவராத்திரி படிப்பது எங்க அப்பா தான்.
சரி.
அதுவேதான் மனிதனை எப்படி படித்தார் என்பதை பார்க்கும் பொழுது ஒரு மனமாது ஒருவனமாகி இன்ப சுகந்தர் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய வந்து ஒரு சுரன மீது கலந்து பணிகள் ஒரு வாதி சிறுதுளி மாது வண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதம வரம்பு கபடம் வந்து பார்வை மெய் வாக்கிய காலில் என்ற உருவமாகி உயிர் வளமாது 9 1 நிறந்த வளர்ந்து இதர மகண்டு புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து மகனை சேனை தரவணை யாரை மண்பட உந்தி உதடுகு வந்து மடமை கொங்கை எமது அறிந்து ஓரறிவு ஈரறிவு வாகி வளர்ந்து ஒளி நகை இதழ் படவாறு வந்து மோந்திர வந்தது வந்து மடியிலிருந்து மணலில் ஒழிந்து நாம உடம்பு உரிமணியாடி எரவிடமாட உண்பவர் தின்போர் உங்களோடு தெருவிலிருந்து பொழுது எழுந்து தேடிய பாலனோடு ஓடி நடந்து 5 வயதாக விளையாடியே உயர்ந்த ஞான குருவதேச முத்தமிழ்களை இறையும் கண்டு வளர்வது என்று வளர விளம்பு பால்வண்ணாறு பிராய்மம் வந்து மயிர்மொழி கொதி 60 நீள வண்ணமில் தண்டொரை கொண்டை உணைந்து மணிமுடி நங்கு பணிகளணிந்து மாகதர் போகதர் கூடி வணங்க வந்தன சொரூப பணிவனமோக மங்கேர் கண்டு மரண்டு திரண்டு வலிய வரைந்து சுழிய வரைந்து மாமையில் போனவர் போவது கண்டு ஓர்பிடி நீரும் விழாத உடம்பை அன்பு மணியனை இணையாளி என்று மனிதனை பிறப்பித்தார்.
எப்படி? அட சரி சரி. சாமி சாமி யோ சாமி, நான் சொல்றேன் சரியா?
இந்த மனிதன் எந்த ராசியிலே பிறந்தான் என்றால் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் சொல்லக்கூடிய இந்த 12 ராசிகள்.
சத்தியமா நான் தெரியாம கேட்டுட்டேங்க சாமி. ஐயோ,
அப்படி இருந்தால் மட்டும் இந்த நட்சத்திரத்திலே தோன்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அசுவனி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூரம் ஆகிய மகம், பூசம், உத்திரம், கஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி சொல்லக்கூடிய 27 நட்சத்திரங்கள்.
ஆனா நான் சொல்றதா சரி சரி, போதும் போதும், நான் தான் தெரிஞ்சுக்கிட்டேனே, போதும்யா.
இவன் நட்சத்திரத்தில் ராசியிலே தோன்றினால் எந்த வருஷத்திலே அவன் தோன்றுவான் என்பதை எடுத்துக்காட்டாகத்தான் பிரபவ, விபவ, சுக்கில, பிரமதுத, பிரசர்பதி, ஆங்கிரச, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, வைராகிய, பிரமாதி, விக்ரம, விசு, சுத்திரபானு, சுவானு, தாரண, பார்த்திப, விய, சர்வசத்து, சர்வதாரி, விரோதி, விக்ருதி, கர, நந்தன, விஜய, ஜெய, மன்மத, திருமுகி, ஏவிளம்பி, விளாம்பி, விகதி, சார்வரி, பிலவ, சுபகிருது, சோபகிருது, குரோதி, விசுவாவசு, பராபவ, பிளவங்க, கீழக, சௌமிய, சாதாரண, குரோதிகிருது, பரிதாபி, பிரமாதி, சானந்த, ராட்சச, நல்ல பிங்களை, காலைத்தி, சித்தார்த்தி, ரௌத்திரி, துருவி.
அதுக்கு சரி, அட இதுயா நான் தெரியாம கேட்டுவிட்டையா? அட நான் சொல்றதா கேட்டியா? அட என்ன கேட்ட உன்கிட்ட உங்க அப்பா படிச்சதா ஒரு ரெண்டு வரியில சொல்றோம்னு சொன்னேன்.
அதான் ஒரு வரி சொல்லி முடிச்சிருக்கேன்.
ஒன்னா
ஆமா, துந்துபி, ருத்ரோத்காரி, ரத்தாச்சு, குரோதன, அச்சியாரி.
பேசாத நிப்பாட்டு. ஏன் துறந்த வாய மூடவே மாட்டீங்களா?
இல்ல இத்தனை காரணங்கள் இருக்குல்ல. எங்க அப்பா படிச்சிருக்கீங்க கேட்டீங்க.
ஒண்ணும் பேச வேணாம். இனிமே நொப்பம் படிச்சா நான் கேட்க மாட்டேன்.
கேள்விகள் கேட்பதெல்லாம் பகுத்தறிவு வளர்வதற்காகத்தான்.
ஒண்ணு நீ செய்ய வேண்டாம் விட்டு தொலையா தெரியாம கேட்டுவிட்டாயா? அட பாவி, உங்க அப்பா
இல்ல நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு உண்டான பதிலை சொல்றேன்.
என்ன கேட்க என்ன கேட்க? உங்க அப்பா படிச்சா கேட்டேன்.
சமயம் அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சில சமயங்கள் பேசாமல் இருக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று
இருயா, ஏன் அப்படி பேசுற? உங்க அப்பா படிச்ச ரெண்டே வழியில சொல்றேன்னு சொன்னேன்.
இப்பதான் ஒன்றரை வரி சொல்லியே முடிச்சிருக்கேன்.
நீங்க ஒரு துருத்தி வழின்னு சொல்ல அப்படி எழுதி உட்காந்துக்கிட்டு இப்படி எல்லாம் பேசினா ஊர்ல உங்களுக்கு என்ன அவார்டு கொடுக்க போறாங்கன்னா காலையில வாய திறந்த வாய மூடா பேசிக்கிட்டு நான் என்ன பேசுறேன்?
நீங்க மட்டும் தவறா பேசுறீங்களா? ஆமா, நீங்க மட்டும் அவார்டுன்னு சொல்றீங்களா?
ஆமா,
நான் வெள்ளாடு பார்த்திருக்கேன், செம்புலி ஆடு பார்த்திருக்கேன், மேச்சரி ஆடு பார்த்திருக்கேன், வரத்தாடு பார்த்திருக்கேன். வெள்ளாடுன்னு ஒரு ஆடு எது? அந்த போது அவ்வாடுன்னு ஒரு ஆடு எப்படி இருக்கும்? 4 கால் இருக்குமா?
என்னது என்னது என்னது?
ஒரு வால் இருக்குமா? இல்ல அவ்வாடுக்கு எத்தனை கால் இருக்கும்? எத்தனை வால் இருக்கும்? வெள்ளாடு மாதிரியே இருக்குமா?
வெள்ளாடு வெள்ளாடு பார்த்திருக்கேன், செம்புலி ஆடு பார்த்திருக்கேனா? அவ்வாறு எத்தனை காலா?
அது புல்லு மேயுமா இல்ல வேற மரம் செடி?
ஐயோ, நான் என்ன செய்வேன்? அவ்வாறுக்கு கால் தான் இருக்காதியா? வெள்ளாட்டுக்கு கால் இருக்கு, செம்புலி ஆட்டுக்கு கால் இருக்கு, வருத்தாட்டுக்கு கூட காவல் இருக்கு.
அப்படி சொல்லுங்க.
அவ்வாறுக்கு காவல்.
அப்படி சொன்னா தானே எனக்கு புரியும். அப்ப நீங்க சொன்னது கருவாடு, அதுக்கு தான் கால் இருக்காது.
கருவாடு நான் சொல்றேன். அவார்டு சொன்னது நீங்க பேசுறத பாராட்டி காலையில நம்ம விளாங்காட்டூர்ல உங்களுக்கு வந்து அவார்டு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்க பாராட்டி பாராட்டி அவார்டு கொடுப்பாங்க.
என்ன செய்வாங்க பேசுனத? நான் எத்தனை டீயை பார்த்திருக்கேன், பால் டீ பார்த்திருக்கேன், சுக்கு டீ பார்த்திருக்கேன். ஆனா பாராட்டி எப்படிங்க இருக்கும்?
நீங்க வெள்ளாடுங்கிறீங்க, அவாடுங்கிறீங்க, இப்ப பாராட்டிங்கிறீங்க. நீங்க பால்ட்டியை சொல்லியிருந்தா எனக்கு புரியும், சுக்கு டீ பார்த்திருந்தா தெரியும்.
இப்படி பேசினா என்ன? நான் பாராட்டிங்கிறேன், பாராட்டி பால்ட்டி பார்த்திருக்காரா சுக்குட்டி பார்த்திருக்காரா? பாராட்டி எப்படி இருக்குமா?
அது எப்படிங்க இருக்கு?
ஐயோ நான் என்ன செய்ய? பாராட்டினா அது இல்லையா, சுக்கு டீ வேற, மிளகு டீ வேற, பால் டீ வேற.
இது பாராட்டி எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
என் தலையில ஓட்ட விதியே இது. பாராட்டினா பாராட்டி உங்க தலையில கிரீட வச்சு மாலையை போடுவாங்க, அதை சொல்றேன்.
கிரீட கிரிக்கெட் வைக்கிறாங்களா? எதை கிரிக்கெட் வைக்கிறாங்க?
கிறுக்கு இல்லையா, கிரீட கிரீட கப்பு.
என்ன மேக்கப்பா கீக்கப்பாங்க? ஏன் இல்ல கப்பு நீங்க ஏன் இவ்வளவு இருக்கு முடியலங்கிறீங்க?
என்னால முடியலையா இப்படி பேசுறேன்.
இவ்வளவு இருக்கு முடியலங்கிறீங்க.
எப்ப சொன்ன முடியலைன்னு?
இப்பதான் என்னால முடியலங்கிறீங்க.
முடியலைன்னு சொன்னா?
அப்புறம் நீ என்னையா சொன்னா முடியலையா முடியலையா? நீ
ஐயோ அந்த முடிய சொல்லல, எனக்கு முடியலேன்னு சொன்னேன்.
அதே உனக்கு தான் இங்க முடியல, மேல முடியலையா கீழே முடியலையா எந்த முடியல?
எனக்கு நேரம் சரியில்லை ஓட்டு.
பிறப்பது நேரம், பருவம் அடைவது நேரம், திருமணம் அடைவது நேரம், இறப்பது நேரம். நீங்க எந்த நேரத்தை சொல்றீங்க?
அத சொல்லலையா, நான் சொன்னது எனக்கு உடம்புக்கு முடியலேன்னு சொன்னேன், இந்த முடிய சொல்லல.
இல்ல அத முடியல. இப்ப நேரத்துல போய் முடியல நீங்களே எந்த நேரத்துல எந்த நேரத்துல முடியல?
இப்படி பேசினா வச்சுக்க அப்புறம் கடுப்பாய் போயிருவேன்னு சொல்லிவிட்டேன். போறான் மனுஷன்னா ஒரு அளவு இருக்கு சொல்லிவிட்டேன்.
மல்லிகைப்பூ பார்த்திருக்கேன், கனாமர பூ பார்த்திருக்கேன். கடுப்பு எப்படி இருக்கும்? எந்த நேரத்துல இருக்கும்?
கடுப்பு
இப்ப நீங்க தானே சொன்னீங்க கடுப்பு ஆயிருப்பேன் அப்படின்னு.
ஐயோ
மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளையா இருக்குமா? இல்ல கனாமர பூ மாதிரி?
ஐயோ அது இல்லையா, மல்லிகைப்பூ வேற கலாமர, நான் சொல்றது கடுப்பு.
அந்த கடுப்பு தான் எப்படி இருக்கும்? இடுப்பு மாதிரியே இருக்குமா? இல்ல நீங்க போடுற உடுப்பு மாதிரி இருக்குமா?
சாமி நான் பேசவா போகட்டா?
நீங்க போங்க, என்ன ஏங்க கூப்பிடுறீங்க?
எப்ப கூப்பிட்டேன்?
இப்ப நீங்க தான் போக வான்னு என்னைய கூப்பிட்டீங்களா? போக வான்னு என்ன ஏயா கூப்பிடுற? நீ போக வேண்டியதானையா?
ஒன்ன கூப்பிடலையா, நான் போகவான்னு கேட்கிறையா?
மறுபடியும் நீ போட, அப்புறம் என்னடா வான்னு கூப்பிடுற? போக வான்னு என்னைய கூப்பிடாதீங்க, நீங்க போங்க.
என்னால முடியல, என்ன போகவான்னு ஒன்னையா கேட்கிறேன், நான் போகவான்னு கேட்கிறேன்.
அதுதான் மறுபடியும் நீங்க போங்க, என்னைய வான்னு கூப்பிடாதீங்க, போக வான்னு.
ஆட போயா மனுஷன் நாயா நீ?
இங்க வாங்க, வால் இருக்கான்னு பாருங்க. வால் இருக்கா?
எப்படி உங்களுக்கு போய் வாழ்றதுக்கு?
4 கால் இருக்கா?
இல்ல ரெண்டு தானே இருக்கு.
அப்புறம் என்னை போய் நாயின்னு கூப்பிடுறீங்க?
நாயினா
நீ தானே சொன்ன மனுஷ நாயா நீன்னு. இப்ப மனுஷ நாயா நீ என்னை கேட்கலாமாயா நீ? ஏய் வாங்க, கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு போங்க.
மனுஷன் நாயா? நாயா
இப்ப நீ தானே சொன்ன மனுஷ நாயான்னு.
மனுஷன் நாயா நான் சொன்னேன், மனுஷன் நானு கேட்டாயா?
அப்புறம் என்ன சொன்ன? மறுபடியும் மனுஷ நாயான்னு கேட்கிற நீ? ஏண்டா நீ எல்லாம்
என்ன சொன்னாலும் இப்படி பேசுறாரு
மனுஷ நாயான்னு கேட்கிறியா?
ஐயா மனுஷன் நானு கடுப்புல கேட்ட மனுஷன் நாயான்னு சொன்னேன்.
மனுஷ நாயான் மறுபடியும் மறுபடியும்
சரி விடுங்க, என் நேரம் சரியில்லை. அந்த கடவுளே நீ தான் காப்பாற்றணும்.
என்ன உள்ள இருக்கு?
கடை
ஜவுளி கடை இருக்கா? வெத்தலாக்கு கடை இருக்கா? டீ கடை இருக்கா? கடவுளேங்கிற கடவுளே நீ ஏன் என்னடா கடை உள்ள இருக்கு?
கடை கடை உள்ள இருக்குங்க.
நீ தான் கடவுளேன்னு சொன்ன. ஆனா கடவுளே அப்படின்னு ஏன் என்ன கடை இருக்குது? ஜவுளி கடை வச்சிருக்கீங்களா?
அட மோகன்தாசு, நான் என்ன செய்வேன்?
வெத்தலாக்கு கடை வச்சிருக்கியா?
கடை உள்ள இருக்கு நான் சொன்னேன்.
இப்ப கடவுளேன்னு சொன்னேன்.
கடவுளே சொல்ல கடவுளேன்னு சொன்னேன்.
மறுபடியும் கடவுளேங்கிறப்ப மேல கடை வச்சிருக்கீங்களா நீங்க?
களவுனேன்னு ஏன்டா சொன்ன நீ?
ஒண்ணு சொல்லல, உனக்கு எனக்கு சரிப்பட்டு வராது. முதல்ல கதைக்கு வா.
தமிழ்ல சொல்லுங்க, நான் வர்றேன்.
தமிழ்ல தான் சொல்றேன், கதைக்கு வா.
அதாயா தமிழ்ல சொல்லுங்க, வர்றேன்.
தமிழ்ல தானே சொல்றேன். போலாம்.
கதைக்க வாங்குறது சிங்கள மொழி, இலங்கைக்காரங்க தான் கதைக்கவா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ தமிழ்ல சொல்ற, என்ன கதைக்க சொல்றீங்க நீங்க?
கதைக்க சொல்றேன்.
ஆமா, இலங்கைக்காரங்க தான் கதைக்கவான்னு சிங்கள மொழியில பேசுவாங்க, நீங்க தமிழ் மொழியில பேசுங்க.
நான் இப்ப சிங்களத்துல பேசிக்கிட்டு இருக்கேன்.
கதைக்கவான்னு சொன்னீங்க,
அத கதைக்க வேணாம், அந்த கதைக்கு இல்லை.
வேற எந்த கதைக்கு தான் வர சொல்றேன்?